ஹலோ மக்களே, welcome to Telly Talks. நிறைய பேருக்கு வந்து இந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாக வந்து இருக்க ரிப்பீட்டட் கமெண்ட் பார்த்தீங்கன்னா ட்ரீமாக இருக்குமா, ட்ரீமாக இருக்குமா, ட்ரீமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான். ட்ரீமாக இருக்கிறதுக்கு ரொம்ப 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 கம்மியான சான்ஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. கன்ஃபார்மாக இது வந்து எப்படி சொல்கிறது, மீண்டும் மீண்டும் ட்ரீமை கொடுத்து நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க. அதுவும் எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்சராக அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. எமோஷனல் மூமெண்ட் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லும்போது கன்ஃபார்மாக அதுவும் டைம் சேஞ்சும் வருதுன்னு சொல்லும்போது நம்மளை வந்து டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டாங்க டீம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ராங்காக நம்புறேன். ஸோ கன்ஃபார்மாக ட்ரீமாக இல்லாமல் ரியலாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்னும் சில விஷயங்கள்லாம் வந்து நோட் பண்ணேன். அதில் சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க, அந்த காவேரியோடைய கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிப்ஸ் ஏற்றும் போது ஒரு இது போகும் இல்லையா, அது மாதிரி இருக்குது சிஸ்டர்னு. பட் அதை நல்லா ஜூம் பண்ணி பார்க்கும்போது அது அந்த மாதிரி தெரியல. அவங்களுடைய காஸ்டியூம் கலர், அந்த சுடி கலர் தான் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. அண்ட் இதே காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா நேத்திக்கு அந்த யாழினி பாப்பா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசருடைய டாட்டருடைய அந்த பர்த்டே விஷ்க்கு விஷ் பண்ணாங்க இல்லையா, ஸோ அதே காஸ்டியூம் மாதிரி தெரியுது. ஸோ இந்த ஷெடியூலில் ஷூட் பண்ணி இமீடியட்டாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஷூட் பண்ண ஒரு சீக்வன்ஸாக இருக்கும் அப்படின்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி ஒரு கலர்ல தான் அந்த கார்ல போற வீடியோலையுமே காவேரி இருக்க மாதிரி நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணியிருந்தீங்க. மேபி அதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ என்னுடைய ப்ரெடிக்ஷன் என்னன்னா இருக்கு, ஆக்சுவலாக ஒரு மூணு நாலு ப்ரெடிக்ஷன் இருக்கு. அதில் ஒரு ரெண்டு ப்ரெடிக்ஷன் மட்டும் சொல்றேன். பட் எது எந்த ஆர்டர்ல வரும்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா டைம் சேஞ்ச் ஒரு மேஜர் பிரைம் டைமுக்கு போகுது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அங்கே வீக்கா இல்லாம வெறும் மேரேஜ் சீனை மட்டும் அவங்க வைக்க மாட்டாங்க. ஸோ வீக்காவையும் வச்சு தான் அவங்க வந்து நகர்த்துவாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்காங்க, அதனால தான் டைம் சேஞ்சே பண்றாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ எல்லாத்தையும் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது வெண்ணிலாவுடைய மாமா வந்து லாஸ்ட் எபிசோட்லேயே நான் வந்து சொல்லியிருந்தேன், விஜயோடைய கண்ட்ரோலில் தான் இனிமேல் இருப்பார், ஈவன் அவங்க சைடாக பேசினாலுமே விஜய்க்கு விஜய்க்கு கட்டுப்பட்டு தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி. இந்த மேரேஜ் சீக்வன்ஸ்லாம் போகுது இல்லையா, மேபி காவேரியை கிட்னாப் பண்ணி அஜய் வச்சிருக்கலாம். இந்த மேரேஜ் சீன்ல கன்ஃபார்மாக மேரேஜ் நடக்காது, விஜய் ஏதோ மாஸ்டர் பிளான் பண்றாரு, அங்கே போலீஸ் எல்லாம் வராங்க, இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. காவேரி அண்ட் விஜய் அப்புறம் பின்னாடி தாத்தா இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்ல போற மாதிரி சீன் ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சீன் முடிஞ்சு காவேரியை போயிட்டு சேவ் பண்ணி கொண்டு வர மாதிரி இந்த கார்ல வர மாதிரி காமிச்சிருக்கலாம். அங்கிருந்து அப்படியே டைரக்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு அங்க வச்சு அவங்களுடைய பிரெக்னன்சியை ரிவீல் பண்ற மாதிரி இந்த பிக்சர் வந்து ஷேர் ஆகியிருக்கலாம். அதர்வைஸ் காவேரி அந்த ஸ்கேன் எடுக்கிற டேஸ் இருக்குல்ல, ரெண்டு நாள்ல எடுக்கணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அதனால ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்க விஜயை கால் பண்ணி வர வச்சு அந்த ஸ்கேன்ல பார்ப்பாங்க இல்லையா குட்டி பாப்பாவை. ஸோ ட்வின்ஸா இருக்கலாம், இல்லை ஒரு பாப்பாவா இருக்கலாம், அது வந்து இன்னும் கன்ஃபார்மா தெரியல. இருந்தாலும் நம்ம எல்லாரும் மைண்ட்ல ட்வின்ஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அங்க வச்சு விஜய்க்கு அந்த பாப்பாவை காட்டி பிரெக்னெண்டா இருக்கிறத அனௌன்ஸ் பண்ணதும் இந்த ஒரு மூமெண்ட் வரலாம். அதுக்கப்புறமா அந்த கார் சீன் இருக்கலாம், இல்லை ஈவன் கிட்னாப்பிங் சீன் இல்லாம கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சில ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் இருக்கு. நிறைய பேர் கெஸ் பண்ண மாதிரி எனக்கு இருக்க அதிக சான்ஸ் என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காவேரி படுத்துட்டு இருக்காங்க மெயினாக. ஸோ ப்ரெக்னன்சி ரிவீல் அப்போ அந்த ஸ்கேன் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு இந்த ஒரு ப்ரெக்னன்சி ரிவீல் ஆகுமோ விஜய்க்கு அந்த ஸ்கேனை பார்த்து அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அதிகமாக வந்து தோணிட்டு இருக்கு. எந்த ஆர்டர்ல வரும்னு தெரியல, ஏன்னா டைம் சேஞ்ச் இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சீன்ஸ் வந்து இமீடியட்டா இன்சர்ட் பண்ணியிருக்காங்க.
இப்போ ரீசெண்டாக எடுத்த பிக்சர் தான் இது ஆக்சுவலாக. ஏன்னா இதே சேம் காஸ்டியூம்ல தான் காவேரி இருக்காங்க. ஈவன் இதே கலர் காஸ்டியூம்ல தான் அந்த பர்த்டே ப்ரீ பர்த்டே சர்ப்ரைஸ் வந்து விஜய் பண்ணுவார், ஞாபகம் இருக்குங்களா? அதே கலர் காம்பினேஷன் சுடி மாதிரி தான் இருக்கு. பட் அதே சேம் சுடியான்னு தெரியல. ஏன்னா அந்த சுடியில வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான மொமெண்ட் எல்லாம் நம்ம வந்து அப்படியே கேப்சர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ மேபி அந்த சுடியா இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. எப்படி அந்த எல்லோ சுடி போட்டா தொடர்ந்து காவேரிக்கு ஆக்சிடென்ட் நடக்குதோ அந்த மாதிரி இந்த ஒரு ஒயிட் வித் இந்த ரெட் கலர் சுடி போட்டாலே வந்து தொடர்ந்து ஒரு ஹாப்பியான மொமெண்ட்லாம் நடக்குமோ அப்படின்ற மாதிரி மைண்ட்ல சொல்லுது. ஸோ பார்ப்போம் நாளைக்கு பத்து மணி எப்போ ஆகும், ப்ரோமோ எப்போ வரும் அப்படின்னு தான் நானுமே உங்களை மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எல்லாமே ப்ரெடிக்ஷன்ஸ் தான். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன்ஸ் அண்ட் உங்களுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.